என்றென்றும் உங்களுடன் KarthickaiTV. கண்டு மகிழுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் இன்றைக்கி வெண்டைக்காய் காரக்குழம்பும் புடலங்காய் புட்டும் சாதம் செய்ய போகிறோம். பார்க்கலாம் வாங்க. சாதம் ஒரு சைடு கொதிக்குது பாருங்க. சாதம் ஒரு சைடு வச்சுருக்கேன் லஞ்ச் பாக்ஸ்க்கு. இங்கே காரக்குழம்புக்கு தேவையான திங்ஸ் என்னென்னு பார்க்கலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை, வெண்டைக்காய், கடுகு, வெந்தயம், பெருங்காயம், எண்ணெய். இங்கே குழம்புக்கு உண்டான புளிக்கரைசலோட மிளகாத்தூள், மஞ்சள், உப்பு போட்டு குழம்பு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பார்க்கலாம் வாங்க. வானொலி வச்சுட்டு ஸ்டவ்வில் எண்ணெய் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் சூடான உடனே ஃபஸ்ட்டு வெந்தயம் போடணும். காஞ்சிருச்சு. இப்போ பெருங்காயம், வெந்தயம் அரை ஸ்பூன், வெந்தயம் நல்லா செவகட்டம்ட்டு கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் நம்மகிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் இல்லை. பாருங்க, நல்லா வெங்காயம் வதங்கின உடனே தக்காளி தக்காளி கொஞ்சமாக போட்டுக்கலாம், ஏன்னா புளி சேர்க்குறோம். பூண்டு, மெயினான டிஷ் வெண்டைக்காய். வெண்டைக்காய் நல்லா வதங்கணும்.
வதங்கிடுச்சு. இப்போ இந்த நம்ம குழம்புக்கு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை எடுத்து நம்ம கிட்ட குழம்பு வடிகட்டி இல்லை, அதனால கரண்டியில் வடிகட்டுறேன். பாருங்க, குழம்பு நல்லா சூப்பராக இருக்குது, வாசனையாக. இப்போ அதுவே கொதிக்கணும். நல்லா கொதிச்சு திக்கானோடனே குழம்பு ரெடி ஆகிடும். பார்க்கலாம். குழம்பு நல்லா சுண்டி பாருங்க, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது. வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி. இந்த சைடு ரசம் வச்சுருக்கேன். ரசம் கொதிக்க வரப்போகுது. பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம். நம்மளோட லஞ்ச் பாக்ஸ் சாப்பாடு, சுட சுட சாதம், வெண்டைக்காய் காரக்குழம்பு, தக்காளி ரசம், புட்டு.
இந்த புடலங்காய் புட்டை செய்யறத நான் தனியாக ஒரு லாங் வீடியோவாக போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள்.
எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிச்ச புடலங்காய் புட்டு. மாம்பழம். வாங்க சாப்பிடலாம். உங்கள் வீட்டில்.